ஹாய், நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் என்னென்னா TRB தமிழுக்கான கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் வந்து ஒரு ரெண்டு மூணு புக்கை ரெஃபர் பண்ணி நான் படிக்கிறதுக்காக எடுத்த கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு யூஸ் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் போடுறேன். கொஸ்டின்ஸ் போகலாம். ஐம்பெருங்காப்பியம் என்ற தொடரை முதன் முதலில் கையாண்டவர் யாருன்னா மயிலைநாதர். கற்றார் வழங்கும் பஞ்சகாப்பியம் என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் எது? தமிழ்விடு தூது. அமுதசுரபி இருந்த இடம் கோமுகி பொய்கை. தமிழ் கவிஞர்களுள் மன்னர் திருத்தக்க தேவர் என்றவர் வீரமாமுனிவர். தமிழ் கவிஞர்களுள்ள மன்னர் யாருன்னு கேட்டால் அப்படின்னா மன்னர் வந்து திருத்தக்க தேவ மன்னர் வந்து வீரமாமுனிவர் அப்படின்னு சொன்னது யாருன்னா திருத்தக்க தேவர். சிந்தாமணியில் ஓர் அகப்பை முகந்து கொண்டேன் என்றவர் யாருன்னா கம்பர். சீவகன் கல்வி பயின்றது யாரிடம்? அச்சணந்தி முனிவர். ஐந்திரம் யார் செய்த புனித நூல்? இந்திரன். இரட்டை காப்பியங்கள் என்னும் நூலை எழுதியவர் யாருன்னா வாசுப மாணிக்கம். சயந்தன் யாருடைய மகன்? இந்திரனுடைய மகன். ஆமந்திகை என்பது என்ன அப்படின்னா இடக்கை வாத்தியம். ஆமந்திகை என்பது இடக்கை வாத்தியம். காய சண்டிகைக்கு பசிநோய் சாபம் ஈட்டவர் விருச்சிக முனிவர். இணைக்குறள் ஆசிரியப்பாவால் பாடப்பட்ட மணிமேகலையின் கதை சாரி காதை வந்து சமயக்கணக்கர் தம் திறம் கேட்ட காதை. ஊர்வசியுடைய மறுபிறவி மாதவி. பதினோரு வகை ஆடல் இடம்பெறும் சிலப்பதிகார காதை கடலாடு காதை. பிறந்தது ஏழு நாட்களுக்கு பசுவால் பாலூட்டப்பட்ட பாலூட்டப்பட்டு வளர்க்கப்பட்டவன் யாருன்னா ஆபுத்திரன். பிறந்த ஏழு நாட்களுக்கு பசுவால் பாலூட்டப்பட்டவன் யாருன்னா ஆபுத்திரன். சமயக்கணக்கர் தம் திறம் கேட்ட காதை இருபத்தி ஏழாவது காதை. சேரன் தம்பி சிலம்பை இசைத்தும் இசைத்ததும் என்று கூறியவர் பாரதி. பன்னெண்டு வயதில் ஆடலை அரங்கேற்ற விரும்பியவர் மாதவி. ஏழு வருஷமா கற்றுக்கிட்டாங்க. சிலப்பதிகாரம் கனவு கடிதம் எத்தனை அப்படின்னா கனவு வந்து மூணு, கடிதம் வந்து ரெண்டு. இயற்கை தவம் என்று புகழப்படும் காப்பியம் சீவக சிந்தாமணி. அக அகல கவி என அழைக்கப்படும் காப்பியம் குண்டலகேசி. பசு போற்றும் பசு போற்றும் காப்பியம் மணிமேகலை. நவகோடி நாராயணன் இடம்பெறும் காப்பியம் வளையாபதி.
சமயக்கலை சொல்லாக கா சொல்லாக்க காப்பியம் மணிமேகலை. முடிப்பொருள் தொடர்நிலை செய்யுள் என அழைக்கப்படும் காப்பியம் எது? எவ்வாறு அவ்வாறு அழைத்தவர் யாருன்னா சீவக சிந்தாமணியை தான் அப்படி சொல்கிறாங்க. சொன்னது வந்து அடியாருக்கு நல்லார். சிலப்பதிகாரம் நூலை சில சிலப்பதிகாரம் என்று அழைத்த மூத்த தமிழன் முத்து மகன் யார் அப்படின்னா உவேசா. சிலம்பை குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்க முதுபெரும் தமிழறிஞர் தெ. பொ. மீ. தமிழின் போராட்ட காப்பியம் சிலப்பதிகாரம். சிலம்பை குடிமக்கள் காப்பியம் என்று அழைத்த முதுபெரும் தமிழறிஞர் யாருன்னா தெ. பொ. மீ. பொதுமை காப்பியம் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். ஒருமை காப்பியம் அப்படின்னா அதுவும் சிலப்பதிகாரம் தான். மறைநூல் என்று புகழப்படும் காப்பியம் சீவக சிந்தாமணி. தமிழ்தாய்க்கு ஐம்பெருங்காப்பியங்களையும் அணி அணிகலன்களாக்கி பாடல் எழுதி அழகு பார்த்த புலவர் யாருன்னா சுத்தானந்த பாரதி. நடந்தாய் வாழி என போற்றப்பட்ட நதி காவிரி. புனலாறு என்று பூம்புனலாக ஆறு என பாராட்டப்பட்ட ஆறு எதுனா வைகை. தமிழர் கலைக்களஞ்சியம் என புகழப்பட்ட நூல் சிலப்பதிகாரம். உலகின் முதல் பெண் பூசாரி தேவந்தி. தேவந்தி என்பவர் கண்ணகியுடைய தோழி. இலம்பகம் அப்படின்னா பொருள் என்ன அப்படின்னா மாலை அல்லது பேரு. ஐம்பெருங்காப்பியங்களில் காலத்தால் முந்தியது சீவக சிந்தாமணி. திருத்தக்க தேவர் எக்குடியைச் சேர்ந்தவர்? சோழர். சமுதாய சீர்திருத்தங்களின் களஞ்சியம் என்று முனவை வஸ் வ. சுப மாணிக்கம் புகழும் காப்பியம் எதுனா மணிமேகலை. திருத்தக்க தேவரின் ஆசிரியர் அச்சணந்தி முனிவர். சீவக சிந்தாமணி எத்தனை நாட்களில் பாடியருளப்பெற்றது அப்படின்னா எட்டு நாளில் பாடிட்டாங்க. ஐம்பெருங்காப்பியங்களில் அடியளவில் பெரியது சிலப்பதிகாரம், எவ்வளோன்னா ஐநூறு. நாதகுத்தனார் எச்சமயத்தினர்? பௌத்த சமயம். சிலப்பதிகாரம் முதல் மூன்று மாந்தர்கள் யாருன்னா கோவலன், கண்ணகி, மாதவி. காலன் என்னும் பாத்திரம் இடம்பெறும் காப்பியம் எது? குண்டலகேசி. கண்ணகியை அடைக்கலமாக ஏற்றுக்கொண்டவர் யாருன்னா எந்த குலத்தைச் சேர்ந்தவர் அப்படின்னா மாதவி இடைக்குலத்தை சேர்ந்தவங்க. எட்டிக்குமரன் இடம்பெறும் காப்பியம் மணிமேகலை. காயசண்டிகைக்கு இருந்த நோய் யா யானை தீபசி நோய் யானை தீப்பசி நோய். மாதவியின் மகள் மணிமேகலைக்கு அப்பெயரை சூட்டியவர் யாருன்னா கோவலன். மாடல மறையோன் வாயிலாக சூட்டினான். பாண்டியர்களுக்கு உரிய பாடப்ப பட்டப்பெயர்கள் என்னென்ன? மன் மன்னவர், மன்னன், மதிக்குடை வாழ்வேந்தன்.
மாதவியின் மகள் மணிமேகலைக்கு அப்பெயரை சூட்டியவர் யாருன்னா மணிமேகலை தெய்வத்தின் நினைவாக கோவலன் தான் வந்து சூட்டினார். ஜியு போப் தமிழின் இலியட் ஒடிசி என்று புகழ்ந்த காப்பியம் எதுனா சீவக சிந்தாமணி. பண்டைய நாளில் நெல் பொன் வாணிபம் செய்பவர்களை கூல வணிகர் என அழைப்பர். மணிமேகலை மணிமேகலை கோவிலுக்குள் ஒளிந்து இருக்கிறாள் என தவறாக எண்ணுபவன் யார்னா உதயகுமாரன். கணிகையர் குலத்தில் பிறந்தவர் மாதவி. குண்டலகேசியின் இயற்பெயர் பத்தரை. குண்டலகேசியினுடைய இயற்பெயர் பத்தரை. மணிமேகலை யாருடைய மகள்? மாதவி கூற்றுப்படி கண்ணகியுடைய மகள்.